தார் சாலைகள், தரமான அந்த ஒரு ரேஷன் கடையாக இருந்தாலும் சரி, எல்லாம் அந்த மின் விளக்குகள் இருந்தாலும் சரி, தாம்பரம் சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பதை வெளியில இருந்து வர நானே ஒரு சான்று. சரின்ட்டு அங்க டீ குடிக்கிறதுக்காக ஓரமா நின்று அந்த ஒரு கடையில பேசும்போது ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் எப்ப நான் போட்டது அப்படின்றத அவர்கிட்ட கேட்கும் போது, பத்து வருஷமா அதிமுக செய்யாதெல்லாம் இந்த தாம்பரம் மாநகரத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, மரியாதைக்குரிய அண்ணன் தாமோ அன்பரசன், மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய வசந்தகுமாரி, மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர்களோட முயற்சியால் கொண்டு வரப்பட்டது என்றத ஒரு டீ கடைக்காரரு தெல்லம் தெளிவா சொல்றாங்க. வியந்து போயிட்டார். சென்னையாக இருந்தாலும் சரி, புறநகர் பகுதிகளான பல்லாவரம் தாம்பரமாக இருந்தாலும் சரி, இது அனைத்துமே வளர்ச்சி பெறுகின்ற ஒரு சூழல் எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணையில இருக்கின்றதோ அப்போதெல்லாம் தான் இந்த புறநகர் பகுதிகள் பல்வேறு கட்ட வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறது என்பது நம்முடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் இந்திரனே அடுக்குனாங்க. அவர் சொல்லும் போது ஒருத்தர் ஒரு பேரை சொன்னாரு, இங்க அமைச்சரா இருந்தாங்கன்ட்டு. நானு அவர் பேரை கேட்ட உடனே எனக்கு மைண்ட்ல வந்தது என்னன்னா, அவர் அமைச்சரா இருந்திருக்கலாம், ஆனா அமைச்சரா இருந்து அவர் முறைகேடு பண்ணதுனால அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் அந்த அமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நாடு போற்றும் நான்காண்டு சாதனைகள் எண்ணற்ற இருக்குது. இந்த நான்கு ஆண்டு சாதனைகளை பேசினாலே இந்த கூட்டம் இரவு முழுவதும் நீடிக்கக்கூடிய அந்த வேலை நமக்கு அந்த அவ்வளவு நேரம் இருக்கு, அவ்வளவு எண்ணற்ற சாதனைகளை பேசணும்னா. ஆனால் காலத்தின் நேர்மை நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக நானும் ஏதாவது கழகத்தினுடைய ஒரு சாதனையை தெளிவாக பேசி எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளருக்கு வழிவிட்டு ஒன்னே ஒண்ணு நீங்க எல்லாமே புரிஞ்சுக்கணும். கூட்டம் நடைபெறுகிற இடம் ராஜ கீழ்ப்பாக்கம், இது நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையில இதற்கு முன்னாடி ஒரு விபத்து ஏற்பட்டு ஓரமாக அடிபட்டு யாரா இருந்தாலுமே பாக்குறவங்க எல்லாருமே ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து முதல் உதவிக்கு வந்து நம்ம இது பண்ணுவோம். சில பேர் வந்து பார்த்துட்டு அப்படியே கூட போயிடுவாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும்.